அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக கடந்த மூன்று நான்கு வீடியோக்களுக்கு முன்பதாக Tirunelveli திருமணத்தில் உள்ள பிளைண்ட் ஸ்கூல்ல உள்ள பிரச்சனைகளை குறித்து நான் விழிப்புணர்வு காணொளி கொடுத்தேன். அது நிமித்தம் இந்த பிளைண்ட் ஸ்கூல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்கு உறுதுணையாக இருந்த என் அன்பு நண்பரும் சகோதரருமான அட்வொகேட் சாமுவேல் பாஸ்கர் அவர் தான் அங்கே கரஸ்பாண்டா இருக்கிறார். அவருக்கு ஒரு பிக் சல்யூட் என்று நான் சொல்கிறேன். இப்படி நிர்வாகத்தை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்காக தான் இந்த காட்ஃப்ரே நோபல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மக்களுடைய கொந்தளிப்பை என்னிடம் கொடுக்கிறார்கள். அதன் அதை நான் வெளியே உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ஆகவே நான் தனிப்பட்ட விதமாய் யாரு சாமுவேல் பாஸ்கருக்கு நான் விரோதி கிடையாது. இரண்டாவது யாருக்கு பர்னபாஸுக்கு நான் விரோதி கிடையாது. குறிப்பிட்ட யாருக்கு எனக்கு விரோதி கிடையாது. யாருக்கு எனக்கு குடும்ப தகராறோ இல்ல வேற ஏதாவது சொத்து வழக்கு தகராறோ பிரிவினைகளோ கிடையாது. திருமண்டலம் வளர்ச்சி அடைய வேண்டும், திருமண்டலத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், ஊழல் பெருச்சாளிகளை துரத்தி அடிக்க வேண்டும் என்பதுதான் கருப்பொருள். ஊழலற்ற திருச்சபையை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்கள் மத்தியில் நம்முடைய கிறிஸ்தவம் வள ஒரு நற்சாட்சி பெற்றதாய், அதுவும் விசேஷமாய் Tirunelveli திருமண்டலம் தென்னிந்திய திருச்சபை பெயர் பெற்று விளங்க வேண்டும் என்று சொல்லி இப்போ அந்த டைனிங் ஹால்ல ஒரு போர்டு, பெரிய போர்டு வச்சிருக்காங்க, யாரும் இங்க சாப்பிடக்கூடாது, சாப்பாடு எடுத்துட்டு போகக்கூடாது என்று சொல்லி, அதை வெளியில் உள்ளவர்கள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நல்ல ஒரு திட்டம். அந்த பிரின்சிபால் அவர் வந்து இது இப்போ அங்க தங்குறது கிடையாது, சாப்பிடுறது கிடையாதான், ஹாஸ்டல் பையங்களெல்லாம் துரத்தியாச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின்டா நடக்குது. அதாவது டைனிங் ஹால்ல சாப்பாடு வெளியே போ யாரும் எடுத்துட்டு போல, வெளியே இருந்து வர்றவங்க உள்ள சாப்பிடல, ஸ்டாஃப் மாத்திரம் சாப்பிடுறாங்க என்று சொல்றாங்க. இது ஒரு சந்தோஷமான காரியம். அதுக்கு அடுத்த போல இதுவரை கிளாஸுக்கே போய் பாடம் எடுக்காத ஜோயல், ஸ்டாலின் அந்த இரண்டு ஆசிரியர்களும் இப்போ ஒழுங்கா பாடம் நடத்துறாங்க பாருங்க. கரஸ்பாண்டன்ட் அட்வொகேட் சாமுவேல் பாஸ்கர், இது ஒரு நல்ல திட்டம் தானே. அவங்க ரெண்டு பேரும் ஓபி அடிச்சிருக்கிறாங்க, அங்க இருந்து சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பாடம் எடுக்கிறாங்க, அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, அனைத்து டொனேஷன்ஸுக்கும் இப்போ ஒழுங்கா ரசீது கொடுக்காங்க. சின்ன தொகையோ பெரிய தொகையோ எல்லாத்துக்கும் ஒழுங்கா ரசீது கொடுக்கப்படுறது. இதற்கும் ஒரு நன்றி சொல்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னை பற்றி அவர் பிரின்சிபால் சாம்சன் பால் சொல்லியிருக்கிறாரு, நாங்க அவரை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு. என்ன ஆஃப் பண்றதுக்கு ஆண்டவர் இயேசுவால மாத்திரம் தான் முடியும். என் ஓட்டத்தை நிறுத்துவதற்கு, என்னை ஆஃப் பண்ணுவதற்கு சுவிட்ச் எல்லாம் யார்கிட்ட இருக்கு, இக்னிஷன் எல்லாம் என் தேவனிடத்தில் இருக்கிறது. என்ன யாரும் ஆஃப் செய்ய முடியாது. பணம் கொடுத்தோ வேற ஏதாவது செய்தோ ஆஃப் பண்ண முடியாது. தவறுகளை சுட்டி காட்டுகிறோம். இப்ப அந்த ஸ்டாலின் பால் என்கிறவர் எனக்கு எதிரி கிடையாது, அவர் யாரென்று எனக்கு தெரியாது, பார்த்ததே இல்லை. ஆகவே அவர் என்னை ஆஃப் பண்ணி வைத்து விட்டோம் என்று ஆசிரியர்கள்ட்ட ஸ்டூடெண்ட்ஸ்ட சொன்னாங்கன்னு சொல்லி அங்கிருந்து எனக்கு தகவல் வருகிறது. தகவல் கொடுக்கிறவங்களை நீங்க மிரட்டாதீங்க, இது நல்லதுக்கு தானே. இப்போ அடிமட்டத்தில் நடக்கிற தவறுகள் வந்து யார் அட்வொகேட் பாஸ்கருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வழக்கறிஞர் இருக்கிறார், வழக்குக்கு போகணும், மற்ற தன்னுடைய சொந்த குடும்ப காரியத்தை பார்க்கணும், அவருடைய பர்சனல் காரியத்தை பார்க்கணும், அதற்கப்புறம் தான் இங்க கரஸ்பாண்டன்ட். அப்போ நிறைய காரியங்கள் வெளியே தெரியாது. அப்போ இதெல்லாம் வெளியே தெரிய கொண்டு வரும்போது இதை நிவர்த்தி செய்யப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு பதினைஞ்சு பேர் பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைக்கு போய் சென்றிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, சிஎம் செல்ல கொடுத்திருக்காங்க, கலெக்டர்கிட்ட கொடுத்திருக்காங்க. என்னத்துக்கு என்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க வந்து பிஎஃப் பிடிச்சிருக்காங்க. செவன் ஃபிஃப்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும் சம்பளத்துக்குன்னு. செவன் ஃபிஃப்டி பிஎஸ்சி உங்கள்கிட்ட ஸ்டாஃப்ட்ட பிடிச்சிருக்காங்க. மேனேஜ்மெண்ட்ல இருந்து அதே மாதிரி ஒரு செவன் ஃபிஃப்டி போடணும். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சில ஆசிரியர்களுக்கு ஒரு லட்சம், சில ஆசிரியருக்கு ரெண்டரை லட்சம், சில ஆசிரியருக்கு மூன்று மூன்று லட்சம் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்குது. இதை அக்கௌண்ட்லயும் இல்லை, பணத்தை அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம இருக்குது. இதை கலெக்ட் பண்ணது எது பிஎஃப் அக்கௌண்ட்ல செலுத்தவில்லை. ஆகவே இது புகாருக்கு சென்றிருக்கிறது. இதையும் இப்பொழுது உள்ள கரஸ்பாண்டன்ட் நீங்க பொறுப்பெடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கரஸ்பாண்டன்ட், அதுக்கு முன்னாடி ஒரு கரஸ்பாண்ட், நீங்க உள்ள போய் மூணு வருஷம் தான் ஆகுது, ரெண்டரை மூணு வருஷம் தான் ஆகுது. அதனால இது உங்க மேல பழிய போடல, இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தவறு நடந்து கொண்டிருக்கிறது. இதை என்ன என்று நீங்க விசாரித்து இதை முடிங்க. இல்லாட்டாலும் இப்போ ஸ்டேஷன்ல விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுக்குரிய டீட்டெயில்லாம் எனக்கு வரும், ஒரு ஓரிரு நாட்கள்ல வரும். இதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணாம, ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணாம, நீங்க ஏழை மக்கள் அவங்க கொஞ்சோண்டு சம்பளம் வேலை பார்க்கறாங்க, அந்த சம்பளத்துல அவங்களுக்கு பிஎஃப் பிடிச்சிருக்கீங்க. அதே போல மேனேஜ்மெண்ட்ல கொடுக்க வேண்டியது பிஎஃப்ஐயும் நீங்க பிஎஃப் ஆபீஸ்ல கட்டுங்க. ஏழைகளின் சிரிப்பில தான் இறைவனை காண முடியும். ஏழைகளுடைய வயிற்றெரிச்சல வந்து பெரிய சாபத்தை கொண்டு வரும். எளியவருடைய கூக்குரல் ஆண்டுடைய சமூகத்துல போய் நிற்கும். ஆகவே இதெல்லாம் மனதில வைத்து இப்பொழுது இருக்கிற யார் அட்வொகேட் சாமுவேல் பாஸ்கர் இதை கவனத்தில் எடுத்து கொஞ்சம் குயிக்கா இதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய, அதாவது கூலிக்காரங்களுடைய வியர்வை அவங்க அந்த காயை முந்தி அதுக்கு செட்டில் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அவங்க அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. அந்த பணம் இல்லை என்று அவர்கள் தந்த புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதையும் நிவர்த்தி செய்வீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மற்றபடி தனிப்பட்ட முறையில எனக்கு யார் மீதும் கசப்பு கிடையாது. இப்பொழுதும் பர்னபாஸ் எனக்கு எதிரியே கிடையாது, கசப்பே கிடையாது. நான் என்ன சொல்றேன், அதை சுற்றி உள்ள அந்த அதாவது என்ன கயவர்கள், அதாவது பணம் ஊழல் பண்றவங்க நீங்க நகட்டி விடுங்க, நீங்க ஊழியத்தை மாத்திரம் செய்யுங்க என்பதுதான் என்னுடைய பிரதான கருத்து. தவிர நான் திருமணத்துக்கு விரோதமாக நான் செயல்படுகிறவன் அல்ல. திருமண்டல வளர்ச்சிக்கு நான் பாடுபடுகிறேன். தென்னிந்திய திருச்சபைக்காகவும் Tirunelveli திருமண்டலத்துக்காகவும் வளர்ச்சிக்காக, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இந்த இது வளர்ச்சிக்காக தான் பாடுபடுகிறேன். பொருளாசைக்காக, பண ஆசைக்காக இல்ல பெரிய அந்த பதவி கிடைச்ச உடனே பெரிய கோபுரமா, இதெல்லாம் ஒரு மூணு வருஷம் அற்ப காசி காரியம். ஏன்னா எப்படி நம்ம சாக போகும்போது எதையும் கொண்டு போக போறது கிடையாது. அதனால ஒரு நல்ல ஒரு நான் ஏன் சொந்த திருச்சபை என் காலத்துல என் மூலம் அது மறுமலர்ச்சி அடைய வேண்டும், பேர் புகழ் பெற வேண்டும். இந்த எலி போன்ற கரையான்கள் போன்ற அந்த உறிஞ்சி சாப்பிடக்கூடிய அந்த ஜீவன்களை நம்ம துரத்தி அடிக்க வேண்டும். ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். எந்த ஒரு கையூட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வரிசைப்படி சீனியாரிட்டி படி கிடைக்க வேண்டும். இதற்கு தான் நான் செயல்பட்டு கொடுக்கிறேன். ஆகவே திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் என்னோடு கூட நீங்கள் கரம் கோர்த்து நில்லுங்கள். சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கு எப்படி வந்தாலும் நமக்கு தேர்தல் நடக்கும். நமக்கென்று ஒரு ஜட்ஜை, ரிட்டையர்ட் ஜட்ஜை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதை சின்சியராக தவ சரியாக செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் நீங்க எல்லாரும் என்னோடு கூட சேருங்க. குருமார்களும் அன்போடு கேட்கிறீங்க, எல்லாரும் ஒன்றாய் சேருவோம். நான் நிறைய திட்டங்களை நான் வெளியே சொல்லாம ரகசியமா வைத்துக் கொண்டிருக்கேன். யாரை இது வைஸ் சேர்மன் ஆக்க வேண்டும், யாரை நம்ம கிளர்க் செக்ரட்டரி ஆக்க வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும், பர்னபாசுக்கு பிறகு ஒரு பேராயர் உருவாகுவார், அது யாரை வைக்க வேண்டும், இதெல்லாம் திட்டம் தீட்டி வைத்திருக்கிறேன். நிறைய காரியத்தை நான் இந்த ஸ்கிரீன்ல ஓப்பன்ல சொல்ல மாட்டேன். பட் நான் நிறைய வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ரகசியமாக அண்டர் கிரவுண்ட் செய்து கொண்டிருக்கிறேன். நல்லபடியாக நடக்கும். நல்லதொரு நிர்வாகத்தை நாம் ஏற்படுத்துவோம். நீங்க எல்லாரும் என்னோடு கூட நீங்கள் கை கோருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.